பிரியமானவர்களே, எந்த ஒரு மனிதனும் மனம் வருந்தி கர்த்தருடைய சமூகத்திலே அவரிடத்திலே திரும்பினால் மனம் திரும்பி வருகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் மார்பிலே அணைத்து சேர்த்து அணைத்து கொண்டு ஏற்றுக்கொள்வார். நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று இந்த காலவேளையில் நம்மை பார்த்து கர்த்தர் கேட்கிறார். ஓசியா பதினோராம் அதிகாரம் எட்டு ஒன்பதுல, எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி அத்மாவை போல ஆக்குவேன்? உன்னை எப்படி செபோயீமை போல வைப்பேன்? என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது. என் உக்கிர கோபத்தின்படி செய்ய மாட்டேன், எப்பிராயீமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன். ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனாயிருக்கிறேன். நான் உன் நடுவிலே பரிசுத்தர், ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாக வரேன். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கரிசனையான அன்பான இரக்கத்தின் செய்தியை இந்த காலவேளையில் நாம் கேட்கிறோம். அத்மா செபோயீம் ஆகிய பட்டணங்களை சோதோம் கொமோரா பட்டணங்களுடன் அழித்த பட்டணங்களாகும். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் நான்கு எட்டு பத்தொன்பது இருபத்தி நாலு இருபத்தொன்பது. அவை தங்கள் பாவத்தின் கொடூரத்தினால் திடீரென அழிக்கப்பட்டன. புலம்பல் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம், எசேக்கியேல் பதினாறு நாற்பத்தி ஒன்பது. இஸ்ரவேல் அம்சங்களைப் போல தீய பாதையை தேர்ந்தெடுத்து அழிவை அடைய வேண்டிய சூழ்நிலை இருந்தனர். ஆனால் தேவனும் அவர்களுக்கு கருணையை காண்பிக்க சித்தம் கொண்டார். அவர்களுக்காக வேதனை கொண்டார். மனம் திரும்ப வாய்ப்பளித்து காத்திருந்தார். அவரது ஆதாங்களை புரிந்து மனம் திரும்ப மனமற்ற இஸ்ரவேல் தண்டனைகளை அடைந்தனர். ஆனாலும் இறுதி நாட்களிலே அவர்களை அவர் தம்முடன் சேர்ப்பார். தேவனுடைய பிள்ளையே, தவறு செய்யும்போது உனக்காக வேதனையில் துடிக்கும் ஒரு பரம தந்தை பரலோகில் இருப்பதை மறந்து போகாதே. பதினோராம் அதிகாரத்தில் முதலாவது வசனத்தில், இஸ்ரவேல் இளைஞனாகும் போது நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று சொல்லி அன்பான கரிசனையோடு கர்த்தர் இரக்கம் உள்ளவராக இருந்து இந்த காலவெளியிலும் ஒவ்வொரு மக்களையும் பார்த்து கர்த்தர் இந்த கரிசனையோடு அழைக்கிறார். இன்னும் எத்தனை நாள் அவரை விட்டு ஓடி ஒளிய முடியும்? மனம் திரும்பி அவரிடம் வந்தால் மார்போடு அணைத்து ஒரு புது வாழ்வை கர்த்தர் நமக்கு தருவார். ஆகவே எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து எப்போதும் அவர் கரிசனையாய் நம்மை அழைக்கிறவராக இருக்கிறார். நாம் மனம் திரும்பி ஜீவனம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு அளிப்போம். கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொண்டு அவர் நம்மை வழிநடத்த வல்லவர். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.